டே நீ நான் சொல்றத நீ உனக்கு நக்கலா இருக்க, எல்லாமே உனக்கு கேலியா தான் இருக்க. நான் இந்த இடத்துல வந்து நின்னு இவ்வளவு பேரையும் பயங்காட்டிட்டு இருப்பேன் நீ நினைச்சா? நீ என்னை எதிர்த்து போராடுற அளவுக்கு வந்துருச்சாடா அந்த கட்சிகள் எல்லாம். என்னை எதிர்த்து போராட ஏ ஏ கல்லூரி கல்லூரியா பேசிக்கிட்டு இருந்தேன். அங்க மாணவர்கள்லாம் எழுச்சி விடுறான், அவன்கிட்ட கேள்வி கேட்கிறான், அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறான், இவனும் பதில் சொல்றான். இவன் ஒரு மாதிரி தயாராகிறான்னா எந்த கல்லூரியிலும் சீமான கூப்பிடாதேன்னு போட்டான். பயந்து நடுங்குவான், ஆனா வெளிக்காட்டிக்கிற மாட்டான். அது மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், உள்ள ஈரக்குலை நடுங்கிக்கிட்டு இருக்கும், மேல கோட் சுட்டப்பட்டுவான். இப்படி ஒரு இப்படி ஒரு கொடுமை. நாலரை லட்சம் ஓட்டு ஒண்ணு புள்ளி ஒண்ணு, அப்புறம் பதினேழரை லட்சம், அப்புறம் முப்பது லட்சம், அப்புறம் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம், இது அறுபத்தாறு லட்சம் ஆகும், ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் ஆகும். இந்த அரசியல் நாங்கள் முன்வைக்கிற அரசியல் காலத்தின் அரசியல், நிலத்தின் அரசியல், என் மக்களின் தேவையான அரசியல். நாங்கள் பிரச்சனைகளில் பிறந்த பிள்ளைகள். இன்னைக்கு பனை ஏறிக்கு நிக்கிறேன்னா நாளைக்கு மாடை ஏற்றிக்கிட்டு மலையில ஏறி மேய்க்க போறேன். என்ன பண்ணுவ? சிறையில போடுவ. I am very happy. வெளியில விடுவ, Always I am very happy. ஏண்டா கொலை செஞ்சுட்டு கொள்ளை அடிச்சுட்டு ஊராஞ்சொத்தை திருடி ஒலையில போட்ட அயோக்கிய நாய்களே வெளியில கையை காட்டி டாட்டா காட்டி சிரிச்சுக்கிட்டு திரியுது. இதையெல்லாம் தடுக்க போராடுகிற பிள்ளைகள் நாங்க எதுக்குடா வெக்க மத்த வெக்க பண்ணும், அசிங்க பண்ணும், எதுக்கு பண்ணும்? கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தவன் அறுபத்தி ரெண்டு பேரை கொன்னவன் திருப்பி பிணையில வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சறான், நாடு அனுமதிக்குது. யாரு? நம்ம நாடுதான். தெனங்கொலை தெனங்கொலை. எத்தனை கேள்விகளை அறிவார்ந்த பெருமக்கள். பல நூறு டிஎம்சி தண்ணீர் ஓடி வருது, ஓடி போய் கடல்ல சேருது. எங்க நீர் தேக்கங்கள், எங்க நீர் சேமிப்பு, அதுக்கான திட்டம் எங்க? வேளாண் குடி மக்களினுடைய வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய வாழ்வாதார பத்தி எதை பத்தி கவலைப்பட்டிருக்க நீ? கவலைப்பட்டிருந்தா அவன் விளைவிக்கிற பொருளை வாங்கி சேமிக்க சேமிப்பு கிடங்கு கட்டியிருப்பில்ல. தெருவுல போட்டு தார்பாய போட்டு மூடுவியா? குடிக்கிற டாஸ்மாக்கு சரக்குக்கு உயர்ந்த சேமிப்பு கிடங்கு கட்டி குளிரூட்டி போட்டு சிசிடிவி கண்காணிப்பு கேமரா வச்சு கண்காணிச்சு வாசல்ல காவலர்களை வைத்து பாதுகாக்கிற அரசு. உணவளிக்கிற உயிர் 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 தேவையாக இருக்கிற உணவை கொடுக்கிற என் உழவர் குடி உழைத்து தந்த நெல்லை தானியங்களை நீ சேமிக்க கிடங்கு வைக்கல என்றால் நீ யார்? நீ இத்தனை சிக்கல்களை நீ போராடிட்டு இருக்க. மீன் பிடிக்க போக முடியாது. நேத்து வரைக்கும் கைது செய்யறான், எல்லை தாண்டி வந்துட்டான்ட்டு. அதை தடுக்க உனக்கு தலைமை இல்லை, அதிகாரம் இல்லை. இன்றும் நம்மளுடைய போஸ்ட் மாஸ்டர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார், கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்யுங்கள். இடி ரைடு வந்தால் ஓடிவாரேன் மோடி என்று ஓடுகிறார். மீனவனை கைது செஞ்சால் கடிதம் எழுதுகிறார். இதிலிருந்து நீ தெரிஞ்சுக்க, மண்ணை மக்களை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பவன் தான் பனைக்காக நிற்க முடியும், தென்னைக்காக நிற்க முடியும், வேளாண்மைக்கு நிற்க முடியும், மாட்டுக்கு ஆட்டுக்கு நிற்க முடியும், மீனவனுக்காக நிற்க முடியும், மாணவனுக்காகவும் நிற்க முடியும், ஆசிரிய பெருமக்களுக்கும் நிற்க முடியும், செவிலியருக்கு, போக்குவரத்து தொழிலாளருக்கு, எல்லாருக்குமாக நிற்க முடியும். ஏனென்றால் இது விவசாயிகள் பிரச்சனை அல்ல, மீனவர் பிரச்சனை அல்ல, மாணவர் பிரச்சனை அல்ல, என் நாட்டின் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை என்று எவன் கருதுகிறானோ அவன்தான் இது எல்லாற்றுக்கும் நின்று போராட முடியும். இவ்வளவு தூரம் இந்த மக்களை நேசிக்கிற நாங்கள், இவ்வளவு காலம் போராடுகிறவர்கள், இந்த மண்ணை மக்களை உயிராக நேசித்து நிற்பவர்கள் விஷத்தை தங்கள் பிள்ளைகளை குடிக்கச் சொல்லி முன்மொழிவார்களா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தியுங்கள். இயற்கைக்கும் செயற்கைக்கும் இருக்கிற போர். Rum, whisky, beer, brandy, ஜின்னெல்லாம் செயற்கை ரசாயன நச்சுகள். கல் என்பது பனை, தென்னை, ஈச்சையினுடைய மூலிகை சாறு. பனை என்கிற தாயிலிருந்து, தென்னையிலிருந்து, தாயிலிருந்து வருகிற பால். அதை எப்படி நீ நஞ்சுங்கிற? அதை எப்படி நஞ்சுங்கிற? கல்லை மதுவென்று தடை செய்ய சொல்லி போராடுகிற பெருமக்களே, உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். நீங்கள் டாஸ்மார்க் கடையை மூடுகிறவன் எவனோ அவனோட கூட்டணி என்று உறுதியாக நில்லுங்கள். நாங்கள் கல் இறக்கிற போராட்டத்தை நிறுத்திடுறோம். நீ இதை எதிர்த்து போராடுறதே அவன் ஒரு அரை சீட்டை எங்கேயாவது கொடுத்து நிக்க வைப்பானாங்கிற ஒரு ஒரு சீட்டை ஒரு சீட்டை அப்படி இவனுங்களை மாதிரி ஒரு வெட்டி கூட்டம் உலகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ எதையாவது பேசி எதையாவது பேசி பிழைத்துக் கொண்டே இருப்பார்கள். இத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கான். நேற்று வரை மீனவன் கைது செய்யப்பட்டிருக்கான். அதை பத்தி ஒரு கருத்தாளன், ஒரு அரசியல் விமர்சகர், ஒரு ஆய்வறிஞர் எவராவது பேசுவாரா? பேச மாட்டாப்ல, பேச மாட்டாங்க. ஆனால் சீமான் ஸ்டாலினை பார்த்து விட்டார், ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார், சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். அதே நாயே ஸ்டாலின் சீமான் பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசடா பரதேசி நாயே. சீமானுக்கு ஸ்டாலின் பெட்டியை கொடுத்து விட்டார். சொல்லடா, சொல்றா, டே சொல்றா. எதையாவது பேசி திங்கிறது, எதையாவது. நாங்க விவசாய குடும்பத்தில் இருக்க விதைக்கும் போது கூட பத்து கையை விதைப்போம். ஏன்? புறா, மயிலு, நம்ம சிட்டு, இந்த மைனாலாம் பொறுக்கி திங்கிட்டும்ட்டு. அது மாதிரி நாங்க பேசும்போது ஒரு மணி நேரம் பேசும்போது ரெண்டு அப்படி சிந்தி விடுறது. அதை வச்சு இந்த வலைவலி இந்த வாடகை வாய்கள் பிழைச்சிட்டு போட்டும்ட்டு ரெண்டை பேசி விடுறோம். பிச்சைக்காரன். மக்களின் பிரச்சனைகள் லட்சம் இருக்குது. லட்சம் போராட்டங்களுக்கு மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்குதுன்னு பேசுறாரு முதல்வர். அதை ஒருத்தன் பேசுறீங்களா? லட்சம் பிரச்சனை என்றால் லட்சம் போராட்டங்களை என் மக்களுக்கு திணித்தது நீங்கள் என்று. இத்தனை கொலைகள். நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொன்றிருக்கான். அதை பத்தி யாரா பேசுனா பத்தியா பேசுவானா பத்தியா பேச மாட்டான். அவ எப்படி பேச வருவான்? தமிழர்களுக்குள்ளே சண்டை, தமிழர்களே வெட்டி கொண்டு சாகிறார்கள் பாருங்கள், தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? திராவிட புடுங்கி ஆட்சியில் தான்டா நடக்குது இது. நீ தான் சாதியை ஒழிச்சுட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின? எங்க நாட்டின?
காட்டும் சட்டத்தை இயற்றி சாதிய பெருமைக்கு ஆணவ திமிரிலே நீ கொலை செய்வாய் ஆனால் கடும் சட்டம் தண்டனை என்று வச்சுன்னா பயப்படுவான். எத்தனை கொலை விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே? உங்க ஆட்சியில தானே கொலை விழுந்தா? அந்த இளவரசன் திவ்யா கொலையா? ஆ தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? யாரு ஆட்சியில இருக்கிறது? இவன். பெருமைனா திராவிடன், ஏதாவது தமிழர்கள் எங்கே? எப்படி இருக்கு? சர்ரா விடுறா. நான் வந்து அரியணையில உட்கார்ந்த உடனே எங்கேயாவது எவனாவது சாதிக்காக கொலை பண்ணான காட்டுறான். இப்பவும் சொல்றேன், அந்த நாற்காலியில உட்கார்ந்தவனை என் மீனவனை சிங்களனை கைது பண்ணிட சொல்றா பாப்போம். இப்பவும் சொல்றேன்டா, கைது பண்ண சொல்றா பாப்போம். எங்களுக்கு ஒரு கனவு இருக்குடா, நோக்கம் இருக்குடா, அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம், செய்யணும்னு துடிக்கிறோம். உனக்கு என்ன இருக்கு? நாங்க வெட்டிக்கிட்டு செத்தா தாண்டா உனக்கு ஓட்டு. நாங்க அண்ணன் தம்பியில ஒரு தாய் பிள்ளைகளா சேர்ந்து நின்னா உனக்கு வப்பம்டா வேட்டு. அதனால நீ பயப்படுற. தேவர் தேவேந்தர் வடக்க படையாச்சி பறையம் பிளந்து பிரிந்து நின்றால் தான் உன்னுடைய நீ இந்த அதிகாரத்துல உட்கார முடியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா கட்டி அணைச்சு ஒட்டி நின்னால் உன்னை வெட்டி எறிவோம்டா. அந்த நாள் விரைவில் நடக்கும். நீ எங்களை பிளந்து பிரிப்பாய், அப்பதான் உனக்கு வலிமை வரும். நாங்கள் சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி தமிழ் தாயின் பிள்ளைகளாக இணைந்து எழுவோம், அப்பதான் எங்களுக்கு வலிமை வரும். அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும்ல. இதெல்லாம் ஒரு உரிமைன்னு இதுக்கு போராடுற நிலைமை வருது பாருங்க. இது நமக்கு நமக்கு அடிப்படை உரிமை. இதை கேட்டு ஒரு உட்கார்ந்து ஒரு பேசி போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் வந்தோம்? ஏன் வந்தோம்? என் நிலம் என் அதிகாரம் என்கிட்ட இல்ல. எங்கே போட்டாலும் முறையீடு, எங்கே போனாலும் மனுக்கள், எங்கே போனாலும் கண்ணீர், எங்கே போனாலும் கவலை கதறல்கள், எங்கே போனாலும் வலிதோ இந்த மொழி, வாடிய முகம், கலங்கிய கண்கள், எங்கே போனாலும் நான் தானடா நாடெங்கிலும் மக்களோடு மக்களோடு போய் நின்று பேசிட்டு இருக்கிறேன். நான் தானடா கவலையோடும் கண்ணீரோடும் கதறி எழுகிற தாய்மார்களுக்கு முன்பு கைகட்டி கேட்கிற மகன் நான் தான். எனக்கு தானே வழி இருக்கும். உனக்கு என்ன ரோடு ஷோ போடுற அயோக்கிய பயலுக்கு உனக்கு என்னடா தெரியும்? ரோடு ஷோ டாட்டா காட்டுறவனுக்கு என்னடா தெரியும்? நீ ரோட்ல போய் டாட்டா காட்டிக்கொண்டே இரு, இன்னும் பத்தே மாசத்தில் என் தாய் தமிழ் மக்கள் உனக்கு டாட்டா காட்டுவான், நிரந்தரமா காட்டு. நீ போட்டே திரி, டாட்டா காட்டிக்கிட்டே திரி. நாலரை வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு இப்ப என்ன பிரச்சனை? இது தெரியாத அவங்களுக்கு நீங்க தான் பிரச்சனை. ஓரணியில் சேர்வோம். கடியாரம் வருது, செல்போன் அலைபேசி வருது. எதுக்கு செல்போன்? செத்தா யாருக்கா சொல்லி ஒண்ணுமில்ல. கடியாரம் எத்தனை மணிக்கு சாவரம் பார்த்துக்கிட்டு சாகணும்ல. அப்புறம் பணம் பாக்கி அரிசி போடணும்ல. இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம்டா. மானத்துக்காக போரிட்டு மாண்ட மறவர் குலத்துல வந்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் நூறுக்கும் இந்த பிச்சைக்கார பயிலிட்ட கையேந்தி நிக்கிற பிச்சைக்கார கூட்டமா கேவலம். அவன் இருக்கிற அதிகாரமே நீ போட்ட பிச்சை. அவனடா நமக்கு இலவசம் பிச்சை போடுறது. ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களுக்கு, என் உயிர் சொந்தங்களுக்கு சொல்லுவேன். நம் கோரிக்கைகளை, நம் பிரச்சனைகளை முன்வைத்து நாம் போடுகிற கோரிக்கைகளை அரசு ஏற்று, போராடுகிற கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்றினால் சரி. அரசு நம் பிரச்சனைகளை கையில் எடுக்காத போது அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. மக்களின் பிரச்சனைகளை அதிகாரம் கண்டுகொள்ளாத போது மக்கள் தமக்கான அதிகாரத்தை நிறுவுவதை தவிர வேறு வழி இல்லை. அதை நோக்கித்தான் போகணும். திமுக என் தம்பியில் எடுத்து சொல்றான், சேப்பாக்கம் முழுக்க திமுக ஒவ்வொரு இடத்துலையும் டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு, டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு வாங்கி வச்சுக்கடா. நான் வருவல்ல பின்னாடி டிஃபன் கரியர் இங்கே, டிஃபன் எங்கே, அது எங்கே? இங்கே விவசாய சின்னத்துல இவர்கிட்ட தான் இருக்கு டிஃபன். டிஃபனை டிஃபன் பாக்ஸ கொடுப்பேன், டிஃபனை எவன் கொடுப்பேன்? எங்க அப்பன் தான் கொடுப்பேன். யாரு? விவசாயி, உழவர் குடிமகன், வேளாண் குடிமகன் தான் கொடுப்பான். வேற எவன் கொடுப்பான்? கருப்பட்டி இனிக்கும் திம்பா, பனையர்னா கசக்கும், கத்துவான். அப்ப என்ன பண்ணணும்? வாயிலே குத்தும், வாயிலே. கேவலப்பட்டவன், கேவலப்பட்டவன். வக்கனையா பால் குடிக்கணும், தயிர் திங்கணும், நெய் திங்கணும், வெண்ணெய் திங்கணும். ஆனால் மாடு மேய்ச்சிடக்கூடாது, ஆடு மேய்ச்சிடக்கூடாது. மேய்க்காத வராத. டேய் எழுதி வச்சுக்கடா, எவன் இந்த ஆடு மாடு மேய்க்கிறத, இதெல்லாம் இழிவு, வேளாண்மை செய்யறதெல்லாம் படிச்சவன் செய்யற தொழில் இல்லை, வேலை இல்லைன்னு சொன்னவன் பூரா குறிடா, அவன் பரம்பரையை குறிடா. நம்ம வந்த பிறகு அரசு பணியாக்கும் போது இவனுக்கு சோறும் கொடுக்கக்கூடாது, பாலும் கொடுக்கக்கூடாது, நீரும் கொடுக்கக்கூடாது, தயிரும் கொடுக்கக்கூடாது, வேலையும் கொடுக்கக்கூடாது. நீ தான் டாக்டர் ஆகிட்டில்லப்பா. டேய் முப்பத்தி ரெண்டாயிரம் டாக்டர் தான்டா இருக்கான், சீட்டு தான்டா இருக்கு, எட்டு கோடி மக்கள் இருக்காண்டா. டேய் டாக்டரை உருவாக்குறதுலடா மகனின் கனவு, நோயாளிகளே உருவாகாத ஒரு நாட்டை படைக்கிறதாண்டா அவனுடைய கனவு. காவல்துறை, நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள் தேவைப்படாத குற்றமற்ற குற்றவாளிகள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதாண்டா சிறந்த ஆட்சியாளனின் பொறுப்பும் கடமையும். பைத்தியக்கார பைத்தியக்காரா என் தலைவன் பேசுறான்டா. கால காவல்துறை படையை கட்டி நிறுத்திட்டு அப்படி நிறுத்திட்டு குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்கள் வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலைன்னா. அதான்டா ரூசோ சொல்றான். நீ ஏன்டா குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்தி தூக்கல போடுற? அவனை தூக்கல போடுவதை நிறுத்துறா, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல நிறுத்துறான்றான். இப்ப இங்க திருடுறானா காரணம் என்னடா? இங்க கொள்ளையடிக்கிறானா காரணம் என்னடா? அதை யோசி. இதான ஆட்சியாளர் உமர் சொல்றாரு, ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டு என்கிற. அதே அவன் பசிக்காக திருடினான் என்றால் ஆட்சியாளனின் கையை வெட்டுறாங்கிற. அப்படின்னா இவனுக்கு எவனுக்காவது கை இருந்திருக்குமாடா? எல்லா பேரும் மொட்டை தண்டை தெரிஞ்சிருப்பான்.
கொடுமடா. இது வந்து கோரிக்கை தான். பனை ஏறி காட்டுவதென்பது பனை ஏறுதல் ஒரு இழிவு. அந்த அச்ச உணர்வு தன் ஒரு தாழ் தாழ்வு மனநிலையிலிருந்து என் பிள்ளைகள் நிமிரணுங்கிறதுக்காக தான் நான் ஏறினேன். மாடு மேய்ச்சி நானே மேய்க்க போறது ஒண்ணு இல்லடா, நம்ம செல்வம்டா, ஆடு மாடும் வாடா அப்படின்னு காட்டுறதுக்கு தான் மேய்க்க போறேன். முதல்ல நீ நம்பு, இது நாம செய்யல, பண்பாடு நம்முடைய தொழில் அல்லடா, நம் வாழ்க்கை முறை, நம் மரபு. அதனால இதை இழிவா கருதாத. எந்த வேலையும் செய்யலாம், இழிவு அல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. உழைக்காமல் உண்பது கூட ஒருவித திருட்டுதான் என்கிறார் காந்தி. அதனால நீ எதை பற்றியும் கவலைப்படாது. இது ஒரு கோரிக்கை தான். அரசு ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினால் மகிழ்ச்சி, இல்லையே தமிழ் தேசிய மக்களின் புரட்சி, அதனால் ஏற்படும் உங்களுக்கு வீழ்ச்சி, மலரும் தமிழ் தேசிய மக்களின் ஆட்சி. அன்னைக்கு இதெல்லாம் கோரிக்கை எல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா நல்லுசாமி சொல்ற மாதிரி அது பாட்டுக்கு நடக்கும். அவரே திறந்து வைப்பார் அந்த திட்டத்தை. என் கனவு அவர் கண்ணு முன்னாடி இந்த திறங்க அந்த திட்டத்தை இவாங்க. திட்டத்துக்கு பேரு கல் நல்லுசாமி திட்டம். தலைவர் யாரு? பனையேறி பாண்டியன். போடா டேய், இது நான் நான் சொல்றேன், நீ சிரிக்கிற, நீ பா நடத்தி காட்டுனால் என்பர். சும்மாவே பேசிட்டே இருப்பான். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், சீமான் பனையேறிட்டோம்னா அது சாதி மரம். பனைக்கு சாதி வச்ச பரதேசியில் எங்கேயாவது நீ பார்த்திருக்கியாடா? அப்ப தென்னை கவுண்டர் மரமாடா, இது நாடார் மரமா? இப்ப கேரளாவில் தென்னை மரம் இருக்குது, நாயர் மரம், நம்பூதிரி மரமா? குஜராத் ராஜஸ்தான்லாம் பனை இருக்கு, அது யார் மரம்? இப்படிப்பட்ட சாதியை வெறி பிடித்த நோயாளிகளை நீங்க பார்த்திருக்கியாடா? பனைக்கு சாதி வைக்கிறான்டா. அப்படின்னா எதுக்கு தமிழ்நாட்டு தேசிய மரம்னு இதை அறிவிச்ச? ஏன் அறிவிச்ச? அதை தகர்க்கத்தான் பல்வேறு தமிழ் குடிகளிலிருந்து பனையேறிகள் இந்த மாநாட்டிலே பங்கேற்று, அது சாதி மரம் அல்லடா, என் இனத்தின் மரம் என்று காட்டுவதற்கு வந்து இந்த பனையேறி மாநாட்டிலே என் தம்பிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிலே துணிந்து வந்து பாலை என் குழந்தைக்கு உணவாக ஊட்டினேன் என்று பேசிய தங்கை இந்துமதிக்கும், நான் பனையால் என் தோல் நோயை குணப்படுத்திக் கொண்டேன், இன்று பனையேறுகிறேன் என்று சொன்ன என் மகள் கரிஷ்மாவுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அதனால பனம்பாலை குடித்து வளர்ந்த மகன் என்கிற திமிரோடு சொல்கிறேன், பனை அதை நினை பெற்ற தாய் போல கட்டி அணை, அதுவே நம் தாய் மண்ணை வளப்படுத்த துணை என்பதை மறந்து விடாமல் என் அன்பு பிள்ளைகள், இது ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புவோம், நம்பி தொலைப்போம். நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நாற்பத்தி ஆயிரம் கோடியிலிருந்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு டாஸ்மார்க் வியாபாரத்தை உயர்த்த முயற்சி செய்பவர்கள். இந்த கோரிக்கை என்பது என் மக்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை கூட இந்த அரசு அதிகாரங்கள் ஏற்பதில்லை. அதனால் இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தாருங்கள்.